அருண் மற்றும் வனநண்பர்கள். மழைக்காலம் முடிந்தபின் காடு பசுமையால் மலர்ந்தது. நீர்த்தாரைகள் இசையாக ஓடின. பறவைகள் மகிழ்ச்சியுடன் கீதங்கள் பாடின. அந்த அழகான காட்டின் ஓரத்திலிருந்த சிற்றூரில் அருண் என்ற சிறுவன் வாழ்ந்தான். அருண் நியாயமானவனாக இருந்தாலும் அவன் அடிக்கடி தனது பயங்களை வெல்ல முடியாமல் தவித்தான். ஒருநாள் தனது தந்தைக்கு மரக்கட்டை வெட்ட உதவுவதற்காக அருண் காட்டுக்குள் சென்றான். ஆனால் அவன் பாதையை தொலைத்து பயத்துடன் நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. பெரியதும் கனிவான கண்களையுடைய விஷால் என்ற யானை அவன் முன் தோன்றியது. விஷால் மிகவும் அமைதியான, புத்திசாலியான யானையாகும். காட்டின் ஒவ்வொரு மூலையையும் நன்கு அறிந்தது. அருணை பார்த்தவுடன் விஷாலின் கண்களில் கருணையும் உதவ வேண்டும் என்ற உந்துதலும் தெரிந்தது.
சிறுவனே, நீ எங்கே செல்ல விரும்புகிறாய்?
என்று அதன் கண்கள் பேசினது போல் தோன்றியது. அருண் யானையை ஒரு கணம் பார்த்துக் கொண்டே இருந்தான். அதனால் விஷால் தனது தூண்டையை உயர்த்தி காட்டின் பாதையை சுட்டிக்காட்டியது. அருண் இதனால் நிம்மதியடைந்து யானையுடன் நடக்கத் தொடங்கினான். இது ஒரு அழகான நட்பின் ஆரம்பமாகியது. அவர்கள் காட்டின் ஆழத்திற்கு செல்வதற்குள் ஒரு பெரிய கனிமரத்தில் ஒரு நிஷா என்ற கழுகை சந்தித்தனர். நிஷா மிகவும் புத்திசாலி, மேலும் சரியானதையும் தவறானதையும் தீர்மானிக்கத் தெரிந்த திறமை கொண்டது. அருணை கண்டதும் நிஷா சிந்தித்தது.
இவன் யார்? ஏன் யானையுடன் நடக்கிறான்?
நிஷா அருணிடம் பேசத் தொடங்கியது.
சிறுவனே, நீ இந்த யானையிடம் நம்பிக்கை வைக்கிறாயா? அருண் உடனே பதிலளித்தான்.
ஆமாம், விஷால் எனக்கு காட்டின் வழியைச் சொல்லி வருகிறது. எனக்கு இதில் முழுமையாக நம்பிக்கை இருக்கிறது.
விஷால் அருணை வழிநடத்தி கொண்டிருக்கையில் அவர்கள் ஓர் இருண்ட குகைக்கு வந்தடைந்தனர். அந்த குகை ஆழமானதுடன் மிகவும் குளிர்ந்ததும் மற்றும் விசித்திரமான ஒலிகள் வெளிப்பட்டன.
இது நம்மை சோதிக்க ஒரு வகை சவால் போல தோன்றுகிறது என்று நிஷா கூறியது.
அருண் பயத்துடன் விஷாலின் அருகே நின்றான். விஷால் அருகிலிருந்த வெளிச்சம் தரும் பழங்களை உடைத்து ஒளி உருவாக்கியது. இதனால் அருண் தனது பயங்களை அடக்கி துணிச்சலுடன் குகைக்குள் நுழைந்தான். குகையின் மையத்தில் ஒரு பழமையான சிற்பம் இருந்தது. அதில் இப்படி ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருந்தது.
நம்பிக்கை உடையவர்கள் தங்கள் பயங்களை வென்று முன்னேறுவார்கள். உண்மையான நண்பர்கள் இணைந்து எந்த சவாலையும் தாண்ட முடியும்.
விஷால், அருண் மற்றும் நிஷா குகையின் தாண்டும் வழியை வெற்றிகரமாக கடந்து வெளிச்சமான காட்டுக்குள் வந்தனர். அந்த வெளிச்சம் அவர்களின் மனதிற்கு தெளிவையும் வெற்றியின் உணர்வையும் அளித்தது. அருண் இனி தனது பயங்களில் சிக்கித் திண்டாட வேண்டியதில்லை என்பதை உணர்ந்தான். அந்த நாள் முதல் அருண், விஷால் மற்றும் நிஷா மூவரும் பிரியமுள்ள நண்பர்களாக இணைந்து பல சுவாரஸ்ய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். அருணுக்கு மட்டுமல்லாமல் மற்ற குழந்தைகளுக்கும் பயங்களை வெல்வதற்கான தன்னம்பிக்கையை விஷாலின் வழிகாட்டுதலாலும் நிஷாவின் அறிவு மூலமாகவும் கற்றுக் கொடுத்தனர். கதை முடியும் போது குழந்தைகள் ஒரு முக்கியமான பாடத்தை புரிந்து கொள்கின்றனர்.
நண்பர்களின் ஆதரவும் துணிவும் அன்பும் ஒருவரின் பயங்களை வெல்ல உதவும் வலிமையான கருவிகளாகும்.